ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Tirumala Tirupati யினுடைய இன்றைய SST டோக்கன்ஸினுடைய ஸ்டேட்டஸ் பிப்ரவரி மாதம், அதாவது லாஸ்ட் மந்த் பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 29ஆம் தேதி வரைக்கும் மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த டிவோட்டிஸ் அதனுடைய தரிசனம் ஸ்டேட்டஸ் மற்றும் நேற்று, அதாவது மார்ச் 1 அன்னைக்கு சீனிவாச பெருமாளை தரிசனம் செய்த தர்ஷனுடைய ஸ்டேட்டஸ், இன்று மார்ச் 2ஆம் தேதி dial your EO ப்ரோக்ராமில் டிடிடியினுடைய சேர்மேன் மற்றும் EO சில இம்பார்ட்டண்ட் அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் முக்கியமான அப்டேட்டு என்னென்னா, ஏப்ரல் மாதத்துலேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய டீட்டெயில் மற்றும் ரத சப்தமிக்கு அவங்க பண்ணியிருந்த ஏற்பாடுகளெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணி இன்று டயல் பண்ணின டிவோட்டிஸ் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைய தர்ஷன் ஸ்டேட்டஸ். கீழ் Tirupati யில் SST டோக்கன்ஸ்னு சொல்லக்கூடிய சர்வ தர்ஷன் tokens Srinivasam complex, Vishnu Nivasam, Bhudevi complex, Alibiri, Srivari Mettu, Kodanda Ramaswamy temple இங்கெல்லாம் அதிகாலையில் 3:30 மணிக்கே கவுண்டர் ஓப்பன் பண்ணி காலை 6 மணி வரைக்கும் SST tokens கொடுத்து முடிச்சிட்டாங்க. மற்றும் இன்றைய தரிசன நிலவரம், இன்று மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த பக்தர்களினுடைய எண்ணிக்கை 59,646. மலையப்ப சுவாமிக்கு கிடைத்த உண்டியல் காணிக்கை 3.86 கோடி. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் 7 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணி SST tokens இல்லாமல் 8 ஹவர்ஸ் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. டோட்டல் டான்சிஸ் கொடுத்த பக்தர்கள் 21,938 பேர் முடிக்காணிக்கை செலுத்தியிருந்தாங்க. பிப்ரவரி மாதமுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த டோட்டல் டிவோட்டிஸ் 19.06 லட்சம். கிடைத்த மொத்த உண்டியல் காணிக்கை 111.71 கோடி. லட்டு சேல்ஸ் ஆனது 95.43 லட்சம். Annaprasadam சாப்பிட்ட பக்தர்களினுடைய எண்ணிக்கை 43.61 லட்சம். கல்யாண கட்டாவில் முடிக்காணிக்கை கொடுத்த பக்தர்கள் 6.56 லட்சம் பக்தர்கள் கல்யாண கட்டாவில் முடிக்காணிக்கை வந்து செலுத்தியிருக்காங்க. இன்று மார்ச் 2 dial your EO ப்ரோக்ராமில் முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தோம்னா, சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. இது ஏப்ரல் மாதத்துலேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் சம்மர் வெக்கேஷன். இந்த சம்மர் வெக்கேஷனில் திருமலை Tirupati யில் பக்தர்களினுடைய க்ரௌடு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் அவங்க மேனேஜ் பண்ணுறதுக்காக சில தரிசன், அதாவது மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணக்கூடிய டிக்கெட்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதில் ஒரு சில டிக்கெட்ஸு, நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸை Reduce பண்ணி சர்வ தரிசன் டோக்கன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன டோக்கன்ஸ்னு பார்க்கலாம். டிடிடி வந்து VIP break darshanam, Srivani trust தரிசனம், tourism quota மற்றும் விர்ச்சுவல் சேவா, இதெல்லாம் அட்டன் பண்ணக்கூடிய டிக்கெட்ஸை, அதாவது நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸை Reduce பண்ணி SST tokens, அதாவது சர்வ தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்களினுடைய நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது Rathasaptami வந்து நடைபெற்றது. ரத சப்தமியில் மலையப்ப சுவாமி சப்த வாகன சேவை வந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து மாட வீதிகளில் வெயிட் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணாங்க. அங்கே ப்ரொவைட் பண்ணின, அதாவது மாட வீதிகளில் வெயிட் பண்ண டிவோட்டிஸ்க்கு Annaprasadam, பால், தயிர் மற்றும் வாட்டர், டிடிடி வழங்கிய ஷெல்டர் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. அதையெல்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ணி இன்று dial your EO ப்ரோக்ராமில் கால் பண்ணி பேசிய பக்தர்கள் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி அவங்கள பேசியிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.